இது என்னன்னு தெரியுது உங்களுக்கு? இதுதான் வந்து நைட்டு ஃபுல்லாக பெஞ்சிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், இந்த பாருங்க சரியான மழை. எப்படி சமைக்கிறது? இதை கட் பண்ணி கட் பண்ணி வேஸ்ட்டாக போயிடும். இங்கே பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ பஸ் இருந்தேன்னா எப்படி சமைக்கிறது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சரி, நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லான்ட்டு வெளியில் போய் பார்த்தா மூணு நாளுங்க தொடர்ந்து சவுதியில் அப்படியே ஒரு மாதிரி நச நச நசன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அது நீங்களே பாருங்களேன், நான் காமிக்கிறேன், பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்க. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இப்படி தாங்க மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு மூணு நாளாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. இந்த பாருங்க இப்படி. ஆனால் ரொம்ப பெய்யல, நச நசன்னு பெஞ்சிட்டு இருக்கு. போன வருஷம் ஆனால் இதுமாரி இல்லை, இந்த வருஷம் தான் இதுமாரி இருக்குது. மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த பாருங்க, ஒரு சூரியனை கூட காணும், அப்படியே பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், திருப்பியும் எங்கேயாச்சும் போகிறப்ப ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லாமல் நமக்கு இன்றைக்கி வேறு டியூட்டி வேறு வந்துட்டு பகல்லே இதுக்கு கிட்டத்தட்ட விடாது போலுக்கு மழை. நீ நைட்டு ஃபுல்லாக பெஞ்சிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், இந்த பாருங்க சரியான மழை. என் ரூம்லலாம் வேறு கச கச நச நசங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? நம்ம அடுத்து எங்கே கிளம்பிட்டோம்னா, இப்போ வந்து நம்ம முதலாளியோட தங்கச்சி தஹலியா. தஹலியாங்கிறது வந்து நல்ல ஃபேமஸான ஏரியா, ரியாத்தில் நல்லா ஃபேமஸான ஏரியா. அங்கே வந்து ஹோட்டல்ஸு, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு இதெல்லாம் இருக்கும், அதிகமாக இருக்கும். அது எங்கன்னா கிங்டம், ரியாத் கிங்டம் பில்டிங்க்கு பக்கத்துலேயே இருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து வெறும் ஹோட்டல்ஸ் தான், பெரிய ரிச்சான hotels, five star hotel, seven star ஹோட்டல்லாம் அப்படியே இருக்கும். அங்கே தான் நம்ம இப்போ போகிறோம். அது எங்கன்னா நம்மளோட பழைய வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான். பழைய வீடு, நான் ஏற்கனவே பழைய வீட்டில் வேலை செஞ்சேன்னா அங்கேருந்து கொஞ்சம் பக்கம் தான். அங்கேருந்து என்ன ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது, அப்படியே ஆப்போசிட் ரோடு. அங்கே தான் நம்ம இப்போ போகிறோம். ஆமாம், அஞ்சு நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஆளை காணும். நம்ம வந்து வண்டியில் வந்து உட்காந்தாச்சு. மழை வந்து அப்படியே சுமாராக தான் ஈர்த்து அப்படியே லைட்டாக அடிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சாச்சு, பிரச்சனை இல்லை. ஓகே, வாங்க அங்கே போயிட்டு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் தஹலியா ஏரியா. இது வந்து கொஞ்சம் ரிச்சான ஏரியா, எல்லா காஃபி ஷாப்பும் இருக்கும். இந்த பாருங்க, இது தஹலியா. மெயின் மெயினான இடத்துல நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா இங்கே வந்து ப்ராப்ளம், வீடியோ எடுக்க முடியாது. இதெல்லாம் ஒரு காஃபி ஷாப்பு தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே காஃபி ஷாப்பு, பில்டிங்கு, ரெஸ்டாரண்ட் இப்படி ஃபுல்லாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக வந்து வேலை முடிஞ்சிட்டு நம்மளோட முதலாளியோட தங்கச்சி என்ன சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அதனால நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். போயிட்டு எத்தனை மணிக்கு வராங்க என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம அடுத்து கிளம்புவோம். மழை இங்கே வந்து அதிகமாக தான் இருக்குது, ரொம்ப இதான் இல்லை, பிரச்சனை இல்லை. அதனால் நம்ம எதுவும் இப்போதைக்கு நம்ம கார் கழுவ வேணாம். ஓகே, நம்ம ட்ராவலிங்கில் பேசுவோம், அப்படி இல்லைன்னா ரூம் போயிட்டு பேசுவோம். பாய். அடுத்து நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கேரிஃபோர் வந்துட்டோம். யாருமே இல்லை. ஓகே, கேரிஃபோர் வந்துட்டு சிக்கன் வாங்கணுமா நம்ம மலாலிக்கு.
நம்ம ஓனருக்கு சிக்கன் வாங்கிட்டு அப்படியே வாங்க போவோம். இந்த முன்னாடி இந்த கேட்லாம் திறந்துருக்காது, ஆனால் இப்போ திறந்துருக்கு. வேலை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன் அதிகமாக. எந்த வேலை நான் காமிக்கிற பாருங்க. மேலே அந்த இது மாரி ரூஃப் மாரி போட்டிருக்காங்களா ஒன்று, இதை பாருங்க. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அதனால் இதெல்லாம் க்ளோஸில் இருந்துச்சு. இப்போ வேலை முடிஞ்சிட்டு வாங்க உள்ளே போயிட்டு என்னன்னு பார்ப்போம். நம்ம அப்படியே ஒரு ஆஃபர் புக்கும் ஒரு ட்ராலியும் எடுத்தாச்சு. ஏன்னா ட்ராலி தேவைப்படும், ஆஃபர் புக்கும் தேவைப்படும். எடுத்துகிட்டு வாங்க உள்ளே போயிட்டு. நம்ம மலாலி சொன்ன சிக்கனை ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் வேறு. என்னமோ சொல்கிறாப்புல, எனக்கு ஒன்றுமே புரியல. உள்ளே போய் பார்ப்போங்க. இதோ இருக்க பாருங்க, இதுதான் நம்ம மலாலி சொன்ன சிக்கனு. ஆனால் வேற ஒரு கம்பெனி சொன்னார், பார்ப்போம் என்னான்ட்டு. இந்த இந்த கம்பெனி தான் சொன்னார். இது வந்து சிக்கன் பிரேஸ்ட்டு. இது எவ்வளோனா இருபத்தி ஒரு ரூபா புள்ளி இருபத்தஞ்சி பைசா இது. ஸோ ஃபுல்லாகவே வந்து சிக்கன் ச சதா மட்டும்தான் இருக்கும், போன்லெஸ் இது. இதில் தான் சொன்னார். நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். அவர் பேசுறது நமக்கு இங்கிலீஷ் புரியவே மாட்டேங்குது.
அவ்வளோதான், எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அஞ்சு பீஸு. டேட்டு பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா திட்டுவார். டேட்டு பார்த்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. நம்ம டேட்டு பார்த்து எடுத்தாச்சு. அடுத்து ரெண்டு ட்ரே எக்கு ட்ரே வேணுமா, அதை எடுத்துகிட்டு வாங்க, அதை எடுத்துகிட்டு போவோம்.
நமக்கு கொஞ்சம் ஆனியன் எடுக்கலான்னு பார்த்தா ஆனியன் வைக்க சொன்னால் இவ்வளோ இவ்வளோ பெருசு பீட்ரூட் மாரி வச்சுருந்தா நம்ம எப்படி சமைக்கிறது? இதை கட் பண்ணி கட் பண்ணி வேஸ்ட்டாக போயிடும். இங்கே பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்ததுன்னா எப்படி சமைக்கிறது? இது என்ன விலை? அதை பாருங்க, மூணு ஐம்பது ஆனியனோட விலை. உருளைக்கிழங்கு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பார்த்து பொறுக்கி தான் எடுக்கணும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி சைஸில் தான் எடுக்கணும் போல இருக்குது. இந்த பாருங்கள், தெரியுதா? இந்த சைஸ்லாம் எடுக்கணும். ஆனால் இவ்வளோ இவ்வளோ பெருசு வச்சு என்ன பண்ணுறது? வாங்க, நமக்கு ஆனியன் தேவைப்படுது, பர்சனலாக ஆனியன் எடுப்போங்க. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இதுதான் வந்து சின்ன டொமேட்டோ, டொமேட்டோ செர்ரியா. அது ஒரு கிலோ இருபத்தோரு ரூபா போல இருக்கு. இருபத்தோரு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா போல இருக்கு. தக்காளி தான், ஆனால் இது சின்ன தக்காளி, வேறு ஒன்றும் கிடையாது. எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் இது ஒரு தக்காளி, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே இந்த ட்ரே ட்ரே ஃபுல்லாக எல்லாமே தக்காளி தான். தெரியுதா? எல்லாம் தக்காளி தான்.
எக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. எப்படின்னா பதினஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பைசா அது. இதில் வந்து ரெண்டு ட்ரே கேட்டார். நமக்கு ஒரு ட்ரே எடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா நமக்கு வந்து எக்கு இல்லை. மந்த்லி ஒரு எக்கு வாங்குவோம். பட் ஆனால் இந்த வாட்டி வாங்கலை. அதனால் இப்போ ஒரு எக்கு எடுத்துப்போம். ஆஃபரில் போட்டிருக்காங்க, வாங்க எடுப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரிஃபோரில் வாழைப்பழம் பார்த்தோம். ஆனால் அங்கே வந்து ரொம்ப காயாக இருந்துச்சு. இங்கே பக்கத்தில் உள்ள இன்னொரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க வாழைப்பழம் போயிட்டு வாங்கிட்டு அப்படியே ரூம் போக வேண்டியதான். சாப்பாடு வாங்கியாச்சு, அப்படியே வாங்கிட்டு ரூம் போவாங்க. இங்கெல்லாம் இருக்குது, இங்கே இருக்கிறது நமக்கு ஸ்நாக்ஸஸ். இங்கே எதுவும் சிப் சிப்ஸ் சிப்ஸ் எதுவும் இல்லை. ஏதாச்சும் ஒன்று எடுத்துப்போமா லேஸ் மாரி. ரேட் எவ்வளோன்னு தெரில.
நம்ம பார்த்து வந்த ஃப்ளேவர் இல்லையே அதில். நான் ஒரு அன்றைக்கி ஒரு மேடம் ஒரு ஃப்ளேவர் கொடுத்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. அதை தான் பார்க்குறேன். காணும் அதை. இது இல்லை, இது இல்லை, அதை காணும் ஃப்ரெண்ட்ஸ். அது சூப்பராக இருந்துச்சு. அது எங்கேருந்து வாங்கினாங்கன்னு தெரியல. நம்ம பாஸ் வாங்கிட்டு வந்தாரா இல்லை எங்கேருந்து வாங்கினாங்கன்னு தெரில. ஆனால் நல்லா இருந்துச்சு. காணும். வாங்க பணம் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு வாழைப்பழம் எடுத்துகிட்டு கிளம்புவோம் நம்ம. மணி ஆகிட்டு வேறு. மோனர் டப்பான முழிச்சு முழிச்சுப்பாரு. ம் இதோ இது ஒன்று எடுத்தாச்சு. அப்படியே பக்கத்தில் உள்ள ஏதாச்சும் வாழைப்பழம் ரேட்டு கம்மியாக இருக்குன்னா ஒன்று எடுத்து வேண்டியதான், எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக டேமேஜாக இருக்கோ? இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இப்படி கலைக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஓகே, இது கொஞ்சம் பரவாயில்ல. இது எடுத்துகிட்டு வாங்க கிளம்புவோம். இது வந்து அஞ்சு புள்ளி எழுபது அஞ்சு புள்ளி எழுபது பைசா. இல்லை இது எடுத்துமா, இது எடுத்துமா, இது எடுத்துப்போங்க, பார்த்துப்போம். இப்போதான் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சோன்னே அடுத்து நமக்கு வேலை வச்சுட்டாங்க நம்ம மேடம். எங்கே போகிறோன்னா பக்கத்தில் உள்ள காய்கறி மார்க்கெட்டுக்கு. ஆமாம், குஸ்பாரா, அது வாங்க போவோம் வாங்க. ஆமாம், இன்றைக்கி வெயில் நல்ல வெயிலாக இருக்குது. அநேகமாக இன்றைக்கி நமக்கு வேலை இருக்கும்னு நினைக்கிறேன் சாயந்தரம் போல். ஏன்னா இன்றைக்கி கார் கழுவுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு காரு போல் சாசான்னு கழுவி ஆகணும். வாங்க போயிட்டு அங்கே காய்கறி கடைக்கு போயிட்டு பார்ப்போம். இதோ இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள் ஷாப்பு. பக்கத்துலேயே இருக்குது, பிரச்சனை இல்லை. மச்சான் உள்ள நிற்கிறான் ஆள், கையை காட்டுறான் பாருங்க. ஓகே வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா நம்ம முதலாளி அம்மாவை இதுக்கு மேக்கப் இதுக்கு விட்டுட்டு அப்படியே நம்ம டீ குடிக்க போகிறோம். ஏன்னா காலம்பர டீ குடிக்கல, அதனால இப்போ நம்ம டீ குடிக்க போகிறோம். தலைவன் வந்து ரோட்லேயே இருக்கான்ப்பா இன்னைக்கு. கம் தலைவனை வந்து வீடியோ எடுக்கணும்னு தான் பார்த்தேன், பட் ஆனால் எடுக்க முடியல, சுச்சுவேஷனில் இருக்கேன். ஏன்னா எந்த தலைவன்னா கேமரா ஸ்பீடு கேமரா பற்றி வீடியோ எடுத்து போகணுன்னு தான் நினச்சேன், பட் ஆனால் எடுக்க முடியல. ஓகே, இன்னும் இன்னொரு தடவை எடுக்கலாம். நம்ம நம்ம அழகாக ஒரு டீயை போட்டுட்டு அப்படியே வரும் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இதான் நம்ம ஏரியா. நம்ம ஏரியாவில் அநேகமாக இன்னும் ஒரு ஒன் ஹவரில் மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆமாம், வானம் வச்சு வானம் என்ன வானம் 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 வந்து மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது, தெரியுதா உங்களுக்கு? ஆமாம், நல்ல வேளை இன்னைக்கு வந்து
வீடு காரு கழுவிட்டு அப்படியே உள்ளேயும் சுத்தம் பண்ணலாம்னு நினச்சேன் வீட்டையும். நல்ல வேலை. இதான் எங்கள் எங்கள் ஏரியாவில் உள்ள பெரிய பள்ளிவாசல் பார்த்துங்கோ, நல்லாயிருக்கும். அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அது சின்னது. இங்கே ஒன்று இருக்குது, அதேமாரி அதுவும் ஒன்று இருக்குது பாருங்கள், தெரியுதா? நம்ம ஏரியா ஃபுல்லாக சுற்றி பள்ளிவாசல் தான். இது வந்து எம்டி கிரவுண்டு. அதே மாதிரி எங்கேயோ பில்டிங் கில்டிங் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்க, அந்த ஒரு ஸ்கூலு. எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு ஸ்கூல் இருக்குது. இது வந்து புது கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு வேலை நடந்துகிட்டு இருக்கு இந்த இடம். தண்ணி குடிக்காம வந்துட்டேன். ஒரு அரக்க ஒன்று நிற்கிறான் பாருங்க ரோட்டில், தெரியுதா? சார்லட் கம்பெனி எப்படி இருக்கு பாருங்க. சும்மா மசாலா இருக்கானா இருங்க காமிக்கிறேன் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க, பார்த்தீங்களா? இது கிட்டத்தட்ட மூணு நாளாக நான் இங்கே தான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த காரை. சரி வாங்க, நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு ஒரு கட் பண்ணால் நம்மளோட டீ கடை வந்துடும். டீயை குடிச்சிட்டு வருவோம் வாங்க. எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிடும் நம்ம வந்து போயிட்டு திருப்பி மேலே தள்ளிச்சி வரதுக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த டைத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். போயிட்டு டக்கு டக்குன்னு ஒரு டீயை சாப்பிட்டு வந்தோம்னா வேலை முடிஞ்சிட்டு, அப்புறம் வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் டக்குன்னு நம்ம ரூமில் வந்து மழை வர மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நம்ம ஏதாச்சும் சமைச்சு வச்சு சாப்பிட்டோன்னா இன்றைக்கி டே ஓடிடும். நாளைக்கு கிளம்புற அப்படியே, நாளைக்கு என்ன, நாளைக்கு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு நான் ரெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு ஸ்கூல் லீவு தான். ஸ்கூலு நம்ம ஏன்னா ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு. பட் ஆனால் நம்ம தம்பிக்கு சின்ன பையன் தானே, நம்ம ஓனர் பையன் வந்து சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன். அதனால அவனுக்கு லீவ் விட்டுட்டாங்க. ரெண்டாம் தேதி வரைக்கும் ஃப்ரீ தான், நம்ம பிரச்சனை இல்லை. யாராச்சும் welcome portal side யாராச்சும் இருந்தீங்கன்னா வாங்க. சாரி, லைவ் போடுறப்ப சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் இன்னைக்கு அப்லோட் ஆகும், இல்லைன்னா நாளைக்கு அப்லோட் ஆகும், எப்போ அப்லோட் ஆகும் தெரியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடாதீங்க, மன்னிச்சுங்க. லைவ்ல சொல்கிறதுக்கு இதில் சொல்லிகிட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம வாங்க டீ கடையில் போயிட்டு அங்கே பேசுவோம். நம்ம மெயினாக நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மெயினாக. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.
என்னடா இது ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போட்டுட்டு வரானே, விளாக் எடுக்கிறானே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நேற்று வந்து விளாக் இல்லை, ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து நேற்று என்ன பண்ணேன், மத்தியானம் அந்த இதுமாரி போட்டிருப்பானே, அந்த ஜிப் டைப்பில் இதுமாரி சொட்ரு, அது வந்து நேற்று மத்தியானத்தோடு முடிஞ்சிட்டு நேற்று நைட்லேருந்து பாதி இந்த பிளாக் டிஷர்ட்டு இன்றைக்கி இது போட்டிருக்கேன். அதனால் வந்து வீடியோ ரெண்டு ரெண்டு நாள் வீடியோ ஒரே தான் உங்களுக்கு கொடுக்குறேன். எதனால நமக்கு விளாக் எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம முதலாளி பையனும் பையன் வந்து ஸ்கூல் லீவ் இல்லை, ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன் அந்த வீடியோவில். அதனால ஒன்றும் வேலை இல்லை. அது இல்லாமல் மழை டைம் வேறு, அப்படியே எங்கேயும் போக முடியல. அப்படியே ரூமு சின்ன சின்ன இங்கே இங்கே இடத்துக்கு இங்கே பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் ஜிம்மு, இங்கே பக்கத்தில் உள்ள இடத்துக்கு தான் போகிறேன். வெளியே போய் வேறு எங்கேயும் வெளியே இடத்துக்கு போகல. அதனால் இப்படியே போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால தான் சரி ரெண்டு நாள் உள்ள வீடியோ ஒரே நாளுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்ட்டு இந்த பக்கத்தில் ஜிம்முக்கு தான் போகிறேன். அழைச்சிட்டு வரேன் இருங்க.